அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு எளிமையான ஒரு வரி, ஒரே வரி தான். அந்த ஒரு வரியை எப்பெல்லாம் உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் மனசு டல்லாக இருக்குது, என் மனசுக்கு சந்தோஷம் வேணும், என் குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், என்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்கள் உடனடியாக உங்ககிட்ட வரும். நம்மக்கிட்டையும் நம்மளை சுற்றியும் நிறைய நல்ல ஆற்றல்கள் இருக்குது. அதை நம்ம சரியான முறையில் ஈர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகளை யாருடைய உதவியுமே இல்லாமல் கண்டிப்பாக பூர்த்தி செய்ய முடியும். ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டோன்னே எல்லாரும் முதல்ல சொல்கிற பதில் வந்து பார்த்தீங்கன்னா பணமாகத்தான் இருக்கும். பணம் இருந்தால் என் பிரச்சனையெல்லாம் சரியாயிடும், பணம் இருந்தால் என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், பணம் இருந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன். இப்போ இதெல்லாம் உங்ககிட்ட வரணும்னா முதல்ல உங்களுக்கு என்ன தேவை? உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வேணும். அப்போ அந்த நம்பிக்கை வார்த்தைகளை நீங்கள் உங்களுக்குள்ளே அதிகப்படுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். இப்போ டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, சுகம் சௌபாக்கியம் சௌஜன்யம் அநேகம். இன்னொரு தடவை கூட உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். சுகம் சௌபாக்கியம் சௌஜன்யம் அநேகம். இந்த ஒரு வார்த்தையை எப்பெல்லாம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்ய முடியாதுன்னு உங்கள் மனசு நினைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களை நீங்கள் நம்பணும்னா இந்த வார்த்தையை உடனடியாக சொல்லுங்கள். என்னால் என் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும்னு முதல்ல நினச்சிட்டு இந்த வார்த்தையை ஒரு பத்து தடவையோ பதினோரு தடவையோ எண்ணிக்கையெல்லாம் தேவையில்லை, எத்தனையோ தடவை சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்கள் உங்களை வந்தடையும். உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும், மனசு சந்தோஷமாகும். உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்கும்போது சுற்றி இருக்கிற எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமாக தெரியும். உங்களை சுற்றி இருக்கவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அதை மாதிரி பண தேவைகள் அதிகமாக இருக்கும்போது இந்த வார்த்தையை இந்த பிரபஞ்சத்தை நோக்கி சொல்லி பாருங்கள், உங்கள் தேவைகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். இந்த பதிவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், பரிகாரங்கள் செய்துக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. ஹரிஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.